மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஹோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற முயற்சியிலே நாங்கள் இன்று பத்தாம் வகுப்பிற்குரிய ஏழாவது அலகாகிய திருமணச் சடங்கு என்கின்ற பாடத்தினை பார்க்க இருக்கின்றோம். மாணவர்களே, இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை பற்றிய அறிவிப்புகள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். அதேபோல பிள்ளைகள், இந்த காணொலியை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த பாடம் தொடர்பான முழுமையான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். வாருங்கள் பிள்ளைகளே, இன்றைய பாடத்திற்கு செல்வோம். பத்தாவது வகுப்பிற்குரிய ஏழாவது அலகு திருமணச் சடங்கு. பாருங்க பிள்ளைகள், இந்துக்களாகிய எங்களுடைய வாழ்க்கையானது சடங்குகளோடு பின்னி பிணைந்தது இல்லையா? சடங்குகள், பண்பாடு, பாரம்பரியங்கள் என்பவற்றோடு பின்னி பிணைந்தது என்பது உங்களுக்கு தெரியும். பொதுவாக ஒருவருடைய பிறப்பு தொடக்கம் இறப்பு வரை நாங்கள் பல்வேறு சடங்குகளை செய்து வருகின்றோம். ஒருவருடைய பிறப்பு தொடக்கம் இறப்பு வரை நாங்கள் பல்வேறு சடங்குகளை செய்து வருகின்றோம். அது இறப்பிற்கு பின்னரும் கூட பல சடங்குகளை தொடர்ந்து செய்கிறோம் இல்லையா? பிறப்பு முதல் இறப்பு வரை இடம்பெறுகின்ற சடங்குகளை நாங்கள் பூர்வ கிரியைகள் என்று சொல்லி சொல்லுவோம். அதாவது ஒருவருடைய உடலிலே உயிர் இருக்கும் போது செய்யப்படுகின்ற சடங்குகள், கிரியைகளை நாங்கள் பூர்வ கிரியைகள் என்று சொல்லி சொல்லுவோம். அதே போல ஒருவருடைய இறப்புக்கு பிறகு, அதாவது உடம்பை விட்டு உயிர் வெளியேறியதன் பின்பு செய்யப்படுகின்ற சடங்குகள், கிரியைகளை நாங்கள் அபரக்கிரியைகள் என்று சொல்லி சொல்லுவோம். இது உங்களுக்கு சின்ன வகுப்பிலேயே தெரிந்திருக்கும் இல்லையா? பூர்வ கிரியைகள், அபரக்கிரியைகள் என்று சொல்றது. பூர்வக்கிரியை என்று சொல்லுகின்ற பொழுது அதற்குள்ள நிறைய வகைகள் இருக்கு பிள்ளைகள். அன்னப்பிரசாரணம் இருக்கிறது, வித்யாரம்பம் இருக்கிறது, கர்ணவேதனம் என்று சொல்லுவார்கள், காது குத்துதல் கர்ணவேதனம் இருக்கிறது. அதே போல திருமணம் சடங்கு முதலான பல்வேறு சடங்குகளை நாங்கள் பூர்வக்கிரியைகளை சொல்லலாம். அதே மாதிரி அபரக்கிரியை என்றதில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் நிறைய சடங்குகள் இருக்கும். ஈமக்கிரியைகள், அதே போல் சபிண்டீகரணம், அந்தியேஷ்டி, ஏகோதிட்டம், சிரார்த்தம், மாலயம், இப்படி நிறைய கிரியைகளை நாங்கள் அபரக்கிரியைக்குள்ளேயும் சொல்லலாம் இல்லையா? அப்போ பூர்வக்கிரியை, அபரக்கிரியை என்றதுக்குள்ள நிறைய வகைப்பாடுகள் இருக்கு. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது தரம் பத்திலே உள்ளடங்கி இருக்கின்ற பாடம் பூர்வ கிரியைகளில் ஒன்றாகிய திருமண கிரியைகள். பூர்வக்கிரியையில் ஒன்றாகிய திருமண கிரியை. இப்போ திருமண கிரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய கல்யாண வீடுகளுக்கு, திருமண வீடுகளுக்கு போயிருப்பீங்க, திருமண சடங்குகளை எல்லாம் பார்த்திருப்பீர்கள் இல்லையா? இப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னா பிரம்மச்சரிய நிலை, அதாவது மாணவ நிலையில இருக்கிற ஒருவரை அதற்கு அடுத்த கட்டம் பிரம்மச்சரிய நிலைக்கு அடுத்ததாக இல்லற நிலை, என்ன மாணவ நிலைக்கு அடுத்ததாக இல்லற நிலை. அப்ப அந்த இல்லற நிலைக்கு செல்வதற்கு அங்கீகரிக்கின்ற சடங்கு தான் இந்த திருமண சடங்கு.
பிரம்மச்சரிய நிலையில இருக்கின்ற ஒருவருக்கு அதற்கு அடுத்த நிலையாகிய இல்லற நிலை, கிருகஸ்த நிலைக்கு செல்வதற்கு அங்கீகரி அங்கீகாரம் வழங்குகின்ற சடங்கு தான் இந்த திருமணச் சடங்கு. அப்ப திருமணச் சடங்கை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், இல்வாழ்க்கையிலே இணைகின்ற மணமகன் மணமகள் இருவருக்கும் இடையில் வழிகாட்டுகின்ற ஒரு சடங்காக, அதாவது அவர்களை வாழ்வியலுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு சடங்காக இந்த திருமணச் சடங்கு அமைகின்றது. பொதுவாக பாருங்கள், திருமணச் சடங்கை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய பிள்ளைகளுக்கு பொருத்தமான துணையை தேர்ந்தெடுப்பார்கள். அப்ப பொருத்தமான துணையை தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல நேரம், நல்ல தினம், சுப தினம் ஒன்றிலே பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணத்தை நிகழ்த்தி வைப்பார்கள். இப்போ பொருத்தமான துணை என்று சொல்லுகின்ற போது பிள்ளைகள், ஒருவருடைய குணம், பண்பு, நடத்தைகள், விருப்பு வெறுப்புகள், அவர்கள் அவருடைய எண்ணங்கள் என்பவற்றுக்கு ஏற்றாற்போல ஒரு துணையை தெரிவு செய்ய வேண்டியது அவசியம். அந்த வகையில் நாங்கள் பஞ்சாங்கம் அடிப்படையில், ஜாதக அடிப்படையிலே நாங்கள் என்ன செய்வோம், கிரக தோஷங்கள், கிரக பாவங்கள் எல்லாம் பார்த்து இந்த இரண்டு பேரும் இணைந்து கொள்வதனால நல்ல காரியங்கள் உண்டாகுமா அல்லது இவர்களுக்கு இடையில ஏதாவது தோஷங்கள் எல்லாம் இருக்குமா என்பதெல்லாம் கணித்து இல்லையா என்ன செய்வார்கள், திருமணத்திற்கான நிச்சயத்தை நிகழ்த்தி அதன் பின்னர் திருமணத்தை நிகழ்த்தி வைப்பார்கள். திருமணத்தின் பொழுது பல அம்சங்கள், பல படிமுறைகள் அங்கு இடம்பெறும். திருமணச் சடங்கன்று பல அம்சங்கள் இடம்பெறும். அதாவது மங்கள நீராட்டுதல், அதே போல் காப்பு கட்டுதல், க மணமகன் மணமகள் இருவருக்கும் காப்பு கட்டுதல். இந்த காப்பு கட்டுதல் என்பது நாங்கள் ஆலய கிரியைகளையும் பார்ப்போம். ஆலய கிரியைகள், மகோற்சவம், கும்பாபிஷேகத்தின் பொழுது இறைவனுக்கு காப்பு கட்டுதல் என்று சொல்லுவோம். அதே ரக்ஷா பந்தனம் என்று சொல்வார்கள். அதே போல திருமணத்தின் பொழுதும் மணமகன் மணமகள் இருவருக்கும் காப்பு கட்டுகின்ற சடங்கு நடைபெறும். அதே போல கன்னிகாதானம் செய்து கொடுத்தல், அதே போல மங்கள நான் பூட்டுதல், தாலி கட்டுதல், என்ன மங்கள நான் பூட்டுதல், மாலை மாற்றுதல், அக்கினி வலம் வருதல், அதே போல அம்மி மிதித்தல், அருந்ததி பார்த்தல், இப்படி பல அம்சங்கள் திருமண கிரியையிலே இடம்பெறுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையில பார்ப்போம், இந்த திருமண கிரியையின் பொழுது இடம்பெறக்கூடிய சம்பிரதாயங்கள், சடங்குகள் எப்படி இருக்கும் என்றால், முதலாவது பூர்வாங்க சம்பிரதாயங்கள் பற்றி பார்க்க போறோம். பூர்வாங்க சம்பிரதாயம் என்றால் பிள்ளைகள் ஆரம்ப கிரியைகள் என்று சொல்லுவோம். நாங்கள் ஆலய மகோற்சவங்களிலே பூர்வாங்க கிரியைகள் என்று சொல்லி சொல்லுவோம். அதே போல இங்கும் நாங்கள் பூர்வாங்க சம்பிரதாயங்கள். பொதுவாக திருமண பொருத்தம் உறுதியான, நான் முதலே சொன்னேன் இல்லையா, ஜாதகம் பார்த்து அதே போல் அவர்களுடைய குணநலன்களுக்கு ஏற்றாற்போல மணமகன் மணமகள் அமைந்ததன் பின்னர் என்ன செய்வார்கள், பெண் வீட்டார்கள் மணமகன் வீட்டுக்கும், முதலில் பெண் வீட்டார்கள் மணமகன் வீட்டுக்கு செல்வார்கள். அதே போல மணமகன் வீட்டார் என்ன செய்வார்கள், பெண் வீட்டுக்கும் மங்கள பொருட்களுடன் சென்று திருமணத்தை நிச்சயம் செய்வார்கள். உங்களுக்கு தெரியுமா, நிச்சய செய்கிறதுக்காக அவர்கள் வருவார்கள். அப்போ அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்று சொன்னால் தொடர்ந்து பொன்னுருக்குகின்ற வைபவம் நடக்கும். அப்போ பொன்னுருக்குதல் என்று சொன்னால் திருமணம் செய்வதற்கு தேவையான தாலி, அந்த தாலிக்கு தேவையான பொன்னை உருக்குகின்றதான் பொன்னுருக்கு வைபவம் என்று சொல்வார்கள் இல்லையா? அப்போ தாலி செய்வதற்கு ஒரு நல்ல நாள் ஒன்றை பார்த்து எங்க மாப்பிள்ளை வீட்டிலே இந்த பொன்னுருக்கல் சடங்கு இடம்பெறும். அப்போ தாலி செய்வதற்கு ஒரு நல்ல நாள் பார்ப்பாங்க. அந்த நல்ல நாளிலே மாப்பிள்ளையினுடைய வீட்டிலே நகை வேலை செய்கின்ற ஒரு ஆச்சாரியார் ஒருவர் மூலமாக இந்த பொன்னுருக்கள் செய்யப்படும். அந்த நேரம் என்ன செய்வாங்கன்னா மணமக்கள் வீடுகளில், அதாவது மணமகன் வீட்டிலையும் மணமகள் வீடுகள்லையும் கன்னிக்கால் நடுவார்கள். இப்போ கன்னிக்கால் நடுதல்ன்றது உங்களுக்கு கோவில்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன, ஒரு கோவிலுடைய திருவிழா சுபகாரியங்கள் நடக்க போகுதுன்னு சொன்னால் அதன் அறிகுறியாக கன்னிக்கால் நடுதல் என்று சொல்லி சொல்வார்கள். அன்றைய தினம் அந்த சுமங்கலிகள் எல்லாம் சேர்ந்து சம்பிரதாயபூர்வமாக அந்த கன்னிக்கால் நடுவார்கள். அந்த கன்னிக்கால் நடப்பட்டிருக்கின்ற என்ன அர்த்தம்? இந்த வீட்டிலே ஒரு மங்களகரமான காரியம் இடம்பெறப் போகிறது என்பதை அறிவிப்பதாக அது இருக்கும். அப்போ இந்த இரண்டு பேருடைய வீட்டிலையும், மணமகள் வீடு மணமகன் வீடு, ரெண்டு பேர் வீட்டிலையும் இந்த கன்னிக்கால் நடுவது வழமை. அப்போ இரண்டு பேருடைய வீடுகளினுடைய ஈசான மூலையில், ஈசான மூலை என்று சொன்னால் பிள்ளைகள் வடகிழக்கு மூலை. அப்போ வடகிழக்கு மூலையிலே பெரியோர்களால் என்ன செய்வாங்க, இந்த கன்னிக்கால் என்று சொல்லக்கூடிய நாங்கள் முருங்கை மரம் என்று கல்யாண முருங்கை என்று சொல்லக்கூடிய மரம் நடப்படுகிறது. அப்போ இந்த கல்யாண முருங்கை அல்லது முள்முருங்கை மரத்தை நட்டு அதற்கு நவதானியம் இட்டு கொள்வார்கள். அப்போ இதை நாங்கள் கன்னிக்கால் நடுதல் என்று சொல்வோம். இது இரண்டு பேருடைய வீட்டிலையும் நடக்கும். பொன்னுருக்கள் எங்கே நடக்கும்? மணமகன் வீட்டிலே நடக்கும். இரண்டு பேருடைய வீட்டிலையும் கன்னிக்கால் நடுவார்கள். திருமணத்தன்று என்ன செய்வார்கள் என்றால், திருமண நாளன்று மணமகளுக்கும் மணமகனுக்கும் அவரவருடைய வீட்டிலே வைத்து என்ன செய்வாங்க, மங்கள நீராட்டுவார்கள். அப்போ மங்கள நீராட்டுவதற்காக என்ன செய்யறது, பால் அருகு என்பன வைப்பார்கள் இல்லையா? பால் அருகு வைத்து மங்கள நீராட்டல் இடம்பெறும். அதற்கு பிறகு மணமகனை அலங்கரித்து மணக்கோலத்துடன் மணமகள் வீட்டுக்கு அழைத்து வருவார்கள். இப்போ இங்கே வந்து நாங்கள் ஒரு பாரம்பரியமாக நடைபெறுகின்ற ஒரு திருமணச் சடங்கு பற்றி சொல்கிறோம். தற்காலத்தில் நாகரிகம் கருதி, அதே போல் நேரம், அவர்களுடைய வசதிகள், ஏற்பாடுகள் என்பவற்றையும் கருதி திருமண மண்டபங்களில் தான் திருமணங்கள் செய்யப்படுகிறது இல்லையா? ஆனால் பாரம்பரியமாக அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா மணமகள் வீட்டிலே தான் திருமணம் நடைபெறும். அப்போ அதனால் என்ன செய்வாங்கன்னா மணமகனை அலங்கரித்து மணமகள் வீட்டுக்கு அழைத்து வருவார்கள். மணமகளுடைய வீட்டு வாசலில் என்ன என்ன இருக்கும்? பூரண கும்பம். நாங்கள் பொதுவாகவே எங்களுடைய அனைத்து சம்பிரதாயங்களையும் பூரண கும்பம் வைத்து நாங்கள் வரவேற்கின்ற வழமை இருக்கு இல்லையா? அப்போ அதே மாதிரி நாங்கள் மணமகனை பூரண கும்பம் வைத்து மங்கள ஆராத்தி எடுத்து மாலை சூட்டி அவரை வரவேற்பார்கள். மாப்பிள்ளை தோழர் என்ன செய்வார்? மணமகனுடைய காலில் நீர் வார்த்து மரியாதை, நாங்கள் இந்த பாத பூஜை என்று சொல்வோம் இல்லையா, பெரியோர்களுக்கு பாத பூஜை செய்கிறது. அதே போல இந்த எங்க மாப்பிள்ளை தோழன் என்பது மணமகளின் சகோதரன் இல்லையா? அப்ப மணமகளினுடைய சகோதரன் தன்னுடைய மைத்துனனை, தன்னுடைய சகோதரியின் கணவராக வரப்போகின்ற மைத்துனரை அவருடைய பாதங்களை தொட்டு அவருக்கு கால்களிலே நீர் வார்த்து என்ன செய்வார்? தன்னுடைய இல்லத்திலே அழைத்து வருவார். மணமகன் தோழனுக்கு மோதிரம் அணிவித்து மரியாதை செய்வார். அப்ப இங்க தனக்கு காலிலே நீர் வார்த்து மரியாதை செய்த தோழனுக்கு மணமகன் என்ன செய்வார்? மோதிரம் அணிவித்து தன்னுடைய பங்குக்கு மரியாதையை செய்து கொள்வார். அதன் பிறகு நடக்கும் மங்கள வாத்தியங்கள் எல்லாம் முழங்க மணமேடைக்கு மணமகனும் தோழனும் அழைத்து வரப்படுவார்கள். அழைத்து வரப்பட்டு மணமகன் எங்கே இருப்பார்? மணமேடையில் இடதுபுறமாக அமர்வார். அப்ப திருமண கிரியைகளை மேற்கொள்கின்ற சிவாச்சாரியர் என்ன செய்வார்? சங்கல்பம் செய்வார். சங்கல்பம் என்று சொன்னால் வழியில் உறுதி பூணுதல். அதாவது இந்த திருமண கிரியையை இந்த மணமகனாகிய நான் இந்த கிரியையிலே பூரணமாக பூரண மன உறுதியோடு இந்த கிரியையை நிறைவேற்றுவேன், செய்து முடிப்பேன் என்று சொல்லி அவர் ஒரு சங்கல்பம் செய்து கொள்வார். அதே போல எடுத்த காரியங்கள் தடையின்றி நிறைவேறுவதற்காக விநாயக பெருமானை என்ன செய்வார்கள்? வழிபாடு செய்து மணமகனின் கையிலே காப்பு கட்டுவார். இதைத்தான் காப்பு கட்டுதல் என்று சொல்லி சொல்லுவோம். அதற்கு பிறகு என்ன செய்வாங்க? மணமகளை அழைத்து வருவார்கள். மணமகளை அழைத்து வந்து மணமகனின் வலதுபுறத்தில் அமர்த்துவார்கள். ஏனென்றால் இப்ப மணமகன் எங்கே இருக்கிறது? இடதுபுறத்தில். அப்ப மணமகள் வலதுபுறத்தில் அமர்த்துவார்கள். அதுக்கு பிறகு மணமகளுக்கும் சங்கல்பம் செய்து காப்பு கட்டுதல் என்ற சடங்கு நடக்கும். அப்ப இந்த ரெண்டு பேருக்கும் காப்பு கட்டுதல் நடக்கும். மணமகளுக்கு காப்பு கட்டிய பிறகு என்ன செய்வார்கள்? மணமக்களுடைய பெற்றோர்கள் மணமேடைக்கு அருகிலே வருவார்கள். வந்து அவர்கள் அமர்ந்து கொள்ள மணமகளின் பெற்றோர் தங்களுடைய மகளை மணமகனிடம் ஒப்படைக்கின்ற சடங்கு நடைபெறும். இப்போ மணமகளுடைய பெற்றோர் என்ன செய்வாங்க? தங்களுடைய மகளின் கய கரங்களை பிடித்து அதை மணமகனிடம் ஒப்படைக்கின்ற சடங்கு நடக்கும். இந்த சடங்கைத்தான் கன்னிகாதானம் என்று சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த மணமகளின் பெற்றோர் தங்களுடைய பெண்ணாகிய அந்த கன்னியை மணமகனுக்கு தானமாக கொடுக்கிறார்கள். இதுதான் கன்னிகாதானம் என்று சொல்வார்கள். அதற்கு பிறகு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் பெறப்பட்ட மாங்கல்யம் என்ன செய்வார்கள்? மாங்கல்யத்தை பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்காக அனுப்புவார்கள். அப்ப பெரியோர்களால் ஆசீர்வாதம் செய்யப்பட்ட மாங்கல்யம், அதே போல கூரை புடவை இருக்கும் இல்லையா, அந்த கூரை புடவை, மலர் மாலை முதலான மங்கள பொருட்கள் கொண்ட தட்டை என்ன செய்வார்? மணமகன் மகன் மணமகளிடம் கையளிப்பார். மணமகன் மணமகளிடம் கையளிப்பார். அதற்கு பிறகு மணமகள் கூரை மாற்றி வருவதற்காக செல்லுவார் இல்லையா. அப்ப கூரை மாற்றி வந்ததும் மீண்டும் என்ன செய்வார்? மணமகனின் வலது புறத்திலே அமர்ந்து கொள்வார். மீண்டும் மணமகனுடைய வலது புறத்திலே அமர்ந்து கொள்வார். இந்த சடங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே சுபமுகூர்த்த வேளை வந்தவுடன் என்ன நடக்கும்? வேத மந்திரங்கள் எல்லாம் ஒலிக்க, மங்கள வாத்தியங்கள் முழங்க, சபையோர்கள் எல்லாம் அட்சதை மலர்கள் தூவி வாழ்த்த என்ன செய்வார்? மணமகன் மணமகளுடைய வலதுபுறம் நின்று, பாருங்க, மணமகன் மணமகளின் வலதுபுறமாக நிற்பார். அப்போது எங்க இருந்தவர்? இடதுபுறத்தில் இருந்தவர் இல்லையா? இடதுபுறத்தில் இருந்த மணமகன் இப்ப என்ன செய்கிறார்? வலதுபுறம் வாரேர். வலதுபுறமாக வந்து வடக்கு திசை நோக்கி சிவனையும் சக்தியையும் மனதிலே நினைத்து மணமகளின் கழுத்திலே மாங்கல்யத்தை அணிந்து கொள்வார் அல்லது கட்டி கொள்வார்.
பாருங்க பிள்ளைகள், மாங்கல்யம் அணிவதற்கு முதல், திருமணம் தாலி கட்டுவதற்கு முதல் இடதுபுறத்திலே இருந்த மணமகன் இப்ப தாலி கட்டுகின்ற பொழுது மணமகளுக்கு வலதுபுறத்திலே வந்துடுவார். அப்ப மணமகள் எங்கே இருப்பார்? மணமகனுக்கு இடதுபுறத்திலே இருப்பார். அதாவது எங்களுடைய அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்திலே சிவசக்தி ஸ்வரூபத்திலே உமாதேவியார் சிவபெருமானுடைய இடதுபுறத்திலே இருக்கிறார் இல்லையா? அதை உணர்த்தும் முகமாகத்தான் தாலி கட்டுகின்ற பொழுது என்ன செய்கிறார்கள்? மணமகன் மணமகளுக்கு வலதுபுறத்திலே வந்து தன்னுடைய இடப்பாகத்தை மணமகளுக்கு கொடுக்கிறார். அப்ப தாலி கட்டிய பின் அவர்களை சிவசக்தி ரூபமாக அமர்த்தி கிரியை நிகழ்த்துவார்கள். அப்ப சிவன் தனது இடது பாகத்தை சக்திக்கு கொடுத்தார் என்ற தத்துவத்தின் அடிப்படையிலே தாலி கட்டிய பிறகு மணமகனை மணமகனின் இடது பக்கத்தில் அமரச் செய்கிறார்கள். இதற்கு பிறகு என்ன நடக்கும்னா தொடர்ந்து மாலை மாற்றுகின்ற சடங்கு நடக்கும். அப்ப இருவரும் மாலை மாற்றிக்கொள்வார்கள். அதே போல பால் பழம் புசித்தல் என்கின்ற சடங்கு நடைபெறும். அதற்கு பிறகு பார்த்தீர்களானால் அக்கினி சாட்சியாக கைப்பிடித்து வலம் வருதல், ஏழு அடி வலம் வருதல் என்று சொல்லுவோம் இல்லையா? அப்ப அக்கினி சாட்சியாக இருவரும் கைப்பிடித்து கொண்டு மணமகன் மணமகளின் கையை பிடித்தபடியாக அக்கினியை சுற்றி மூன்று முறை வலம் வருவார்கள். இப்படி வலம் வரும் பொழுது நடக்கும் அம்மி மிதித்தல் என்ற ஒரு சடங்கும் நடக்கும் என்ன. அப்ப அக்கினியை சுற்றி வருகின்ற பொழுது அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அங்கு மெட்டி அணிதல் என்ற சடங்கு நடக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அருந்ததி பார்த்தல், வசிட்ட முனிவருடைய மனைவியாகிய அருந்ததி வானத்திலே நட்சத்திரமாக இருக்கிறாள், கற்பிலே சிறந்தவளாக. அப்ப அதே போல கற்பிலே சிறந்தவளாக இருக்க வேண்டும் என்ற தாற்பயத்தின் அடிப்படையிலே அந்த அருந்ததி பார்க்கின்ற சடங்கு நடக்கும். அதே போல அம்மி மிதித்தல் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த அம்மி கல் எவ்வளவு உறுதியாக பொறுமையாக இருக்கிறதோ அதே போல மன உறுதியோடும் பொறுமையோடும் இல்வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்ற என்பதன் அடிப்படையில் இந்த அம்மி மிதித்தல் அதே போல அருந்ததி பார்த்தல் ஆகிய சடங்குகள் இடம்பெறும். அதற்கு பிறகு பார்த்தீர்களாக இருந்தால் மணமக்கள் மீண்டும் என்ன செய்வாங்க, மணமேடைக்கு வந்து வெற்றிலை பாக்கு பழம் என்பவற்றை ஓமகுண்டத்தில் சொரிவார்கள். அதாவது ஆகுதி சொல்ல பூர்ண ஆகுதி சொரிதல் என்று சொல்லுவோம். அவர்கள் ஏற்கனவே அங்கு ஓமம் வளர்க்கப்பட்டிருக்கும் அந்த ஓமகுண்டத்திலே வெற்றிலை பாக்கு பழம் என்பவற்றை பூர்ண ஆகுதியை அந்த இடத்திலே சொரிந்து தேவர்களுடைய ஆசீர்வாதம் அதே போல சிவாச்சாரியாருடைய ஆசீர்வாதம் என்பவற்றை பெற்றுக்கொள்வார்கள். பிறகு தங்களுக்கு சிறப்பாக திருமணத்தை நடத்தி வைத்த சிவாச்சாரியாருக்கு தட்சணை தானம் என்பவற்றை கொடுப்பார்கள். அதே நேரம் மணமக்கள் என்ன செய்வாங்க, பெற்றோரை வணங்கி ஆசீர்வாதம் பெறுவார்கள். அதே போல சபையோர்களும் வந்து அட்சதை தூவி மணமக்களை வாழ்த்துவார்கள். இப்படி வாழ்த்துகின்ற பொழுது பாருங்க பிள்ளைகள் எப்படி சொல்லுவாங்க, ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி வாழ வாழ்த்துவார்கள். அதாவது ஆலமரம் எப்படி எல்லா இடத்துலையும் தழைத்து வருமோ, தண்ணீர் இல்லாத இடத்துல கூட ஆலமரம் தழைத்து வரும். அதே போல அருகும் புல் தான் இருக்கின்ற இடத்தை மட்டுமில்லை எல்லா இடத்துலையும் அதன் வேர் ஓடி இருக்கும் இல்லையா? அப்போ ஆள் போல் தழைத்து, ஆலமரம் எவ்வளவு வறட்சியையும் தாங்கி தழைக்கிறதோ அதே போல நீங்கள் என்ன எவ்வளவு எப்படிப்பட்ட நிலை வந்தாலும் செழித்து இருக்க வேண்டும். அதே போல அருகு வேரோடுவதைப் போல நீங்கள் எல்லா இடத்துலையும் பிடிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை வாழ்த்துவார்கள். அதுக்கு பிறகு வாழ்த்திய அனைவருக்கும் இரு வீட்டாரும் இணைந்து என்ன செய்வார்கள், விருந்துபசாரம் செய்வார்கள்.
அதற்கு பிறகு நடக்கும், மணமக்கள் தங்களுடைய குலதெய்வத்தை வணங்கும் பொருட்டு குடும்பத்தினரோடு ஆலயம் சென்று குலதெய்வ வழிபாடு செய்வார்கள். அதுக்கு பிறகு தங்களுடைய இல்லத்திற்கு சென்று மனநிறைவோடு இல்வாழ்க்கையை ஆரம்பித்து வைப்பார்கள். அப்போ இதுதான் பிள்ளைகள் பாரம்பரியமாக நடைபெறுகின்ற ஒரு திருமணச் சடங்கு. அப்போ ஒரு திருமணச் சடங்கு என்று சொன்ன சொல்லுவாங்க, ஆயிரம் பேருக்கு போய் சொல்லியாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். என்ன, ஆயிரம் பேருக்கு போய் சொல்லியாவது ஒரு திருமணம் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்கள்தான் கணவன், இவர்கள்தான் மனைவி, இவர்கள்தான் மணமக்கள் என்பது ஊர் எல்லோருக்கும் தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய எதிர்காலத்திலே அவர்கள் சிறப்பாக வாழ முடியும், எல்லோருடைய அறிமுகமும் கிடைக்கும். அந்த அடிப்படையில் பண்பாடுகளோடு பாரம்பரியங்களோடு செய்யப்படுவதுதான் எங்களுடைய இந்து இந்துக்களுடைய திருமணச் சடங்கு. அப்போ இந்த திருமணச் சடங்குகளில் எண்ணற்ற சம்பிரதாயங்கள் இருக்கின்றன, சடங்குகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் முறைப்படி நாங்கள் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றி வந்தால் எங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். எனவே பிள்ளைகள், இந்த பாடம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று எண்ணுகின்றேன். இந்த பாடம் விளங்கியிருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பயன்பெற்றுக் கொள்வார்கள். அதே போல் என்னுடைய தொடர்ச்சியாக என்னுடைய கற்பித்தல் செயற்பாட்டிலே இணைந்து கொள்ள விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே என்னுடைய வாட்ஸ்அப் சேனலுக்குரிய லிங்க் தருகின்றேன். அந்த லிங்கின் மூலமாக என்னோடு தொடர்ந்து நீங்கள் பயணித்துக் கொள்ளலாம். நல்லது பிள்ளைகள், உங்களுக்கு இந்த பாடம் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அவற்றுக்கு நான் உரிய பதில் வழங்குகின்றேன். நல்லது, நாங்கள் மீண்டும் மற்றொரு காணொலியிலே சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.